Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் தெரிஞ்சுக்க போகிறேங்க. அதாவது தமிழகம் உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் இது இருக்கும் நடைமுறையில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் நிறைய பெண்டிங் கேசஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதுக்காக இப்போது அந்த எஸ்ஐஆர் படிவத்தை நம்ம இங்கே சமர்ப்பிக்கிறதுக்கு காலக்கெடு அதிகப்படுத்தியிருந்தாங்க. அதாவது வரக்கூடிய பதினொன்றாம் தேதி, அதாவது அடுத்த மூணு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி பிஎல்ஓட்டு கொடுக்கணும். அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆன்லைன் மூலமாக ஈசிநெட் அப்படிங்கிற அந்த ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கும், அதில் போயிட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. இப்போ என்ன அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஐந்து நாட்கள் விட்டு பதினாறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணுறாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது எதுக்குன்னா இப்போது எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாருமே நம்ம கொடுத்துருப்போம். இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. அதாவது இப்போது தமிழகத்தில் மொத்தம் எழுபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து நீக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னா அங்கே இறந்தவங்களாக இருக்காங்க, அது போக ஒரு சிலருக்கு ரெண்டு ஓட்டுகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே, அதாவது குடிபெ குடிபெயர்ந்து போனவங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ரீசன்ஸ்னால இப்போது நிறைய பேர் வந்து தமிழகத்தில் நீக்கப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ மறுபடியும் வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் எத்தனை பேர்த்தோட ஓட்டு, அதாவது வரைவு வாக்காளர் பட்டியலில் வராமல் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒருவேளை உங்களோட பெயர் வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை உடனே செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் புதிய voterid உங்களுக்கு ரெண்டே நிமிடத்தில் நீங்கள் கிடைக்கும். அது எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை மொபைல்லேயே அப்ளை பண்ணலாம், அல்லது நீங்கள் பிசி லேப்டாப் எது வச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, கூகுள் குரோமே வந்தாலும் ஓகே தான். அதில் voters அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் லிங்காக வரும். ஏன்னா இப்போது இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரபலமான ஒரு இணையதளம் அப்படின்னு சொல்லலாம். Voters dot E C I dot G O V dot in இதை ஓகே கொடுத்துருங்க. இதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தோட அஃபீஷியல் வெப்சைட், இசி நெட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் நீங்கள் சைன்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சைன்அப் பண்ணணும். சைன்அப் அப்படின்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கணும். அதாவது உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா கொடுத்து இங்கே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் ஆகும் உங்கள் மொபைல் நம்பருக்கு. ப்ளஸ் உங்களோட இமெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஓடிபி போகும். அதை என்டர் பண்ணி உள்ளே வந்துட்டிங்கனாவே நீங்கள் லாகின் பண்ண மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை, எனக்கு ஆல்ரெடி நான் இதில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் லாகின் அப்படின்னு இருக்கும், லாகின் கொடுத்துருங்க.
ஸோ இதை நம்ம எதுக்காக பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு உறுதிமொழியை வந்து நீங்கள் உள்ளே வரணும், அதாவது லாகின் பண்ணி வரணும். அதுபோக இந்த பதினாறாம் தேதி வரக்கூடிய டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒருவேளை பதினெட்டு வயசு ஆயிருந்தது, நீங்கள் புதிய ஓட்டராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் வந்து இந்த செயலை செய்யலாம். புதுசாக வந்து ஓட்டுக்காக நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதை அப்ளை பண்ணலாம். அதுபோக உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் பெயரே வரல அப்படின்னாலும் கம்பல்சரி நீங்கள் ஆட் பண்ணி தான் ஆகணும். உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி கார்டே நீங்கள் இருந்தாலும் வச்சுருந்தாலும் புதுசாக இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்காம யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் பெயர் வராது. வரல அப்படின்னா நீங்கள் வந்து உடனே இந்த ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி புதிய ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிக்கங்க. அது நான் சிம்பிள் ஸ்டெப் சொல்கிறேன், நீங்கள் ஈஸியாக வந்து வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு கடைக்கும் போய் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்ருக்காதீங்க. ஓகேங்களா? இப்போது எனக்கு இதில் அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்னோடய மொபைல் நம்பர் இங்கே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் கொடுத்தேன்னா எனக்கு மொபைலுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி நான் உள்ளே போயிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் சர்வீஸ் போர்ட்டலோட ஹோம் பேஜுக்கு வந்தாச்சு. இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்னு இருக்கும். Special intensive revision two thousand twenty six. So நீங்கள் எஸ்ஐஆர் படிவம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க பிஎல்ஓ வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆன்லைன் மூலமாக அவங்க அப்லோட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு நீங்கள் ஆன்லைனில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் பெயர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபார்ம்ஸ் அப்படின்னு இருக்கும். ஃபார்ம்ஸில் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இதில் பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னென்ன டீட்டெயில்ஸ்னால் உங்களோட ஸ்டேட்டு, உங்களோட டிஸ்ட்ரிக்கு, உங்களோட அசம்பிளி, அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில் கொடுக்கணும். அப்புறம் ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். உங்களோட காண்டாக்ட் நம்பரு, உங்களோட ஆதார் நம்பரு, உங்களோட ஜெண்டர் அதாவது மேல் ஆர் ஃபீமேலு, உங்கள் date of birth, present address, ஒருவேளை நீங்கள் டிசேபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அது கொடுக்கணும், அல்லது ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில் கொடுக்கணும். கடைசியில் ஒரு டிக்ளரேஷன் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் இங்கிலீஷ் இருக்கும், சில எல்லா லாங்குவேஜஸுமே இருக்கும். நீங்கள் எது வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் தமிழ்னாலும் தமிழ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் தமிழ் கொடுக்குறேன். தமிழ் கொடுத்ததுமே இங்கே பெறுநர் வாக்காளர் பதிவு அலுவலகம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துட்றோம். ஸோ இப்போ மாவட்டம், நான் மாவட்டம் அப்படின்னா அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். சட்டமன்ற தொகுதி எண், சட்டமன்ற தொகுதி எண் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அதாவது எந்த சட்டமன்ற தொகுதி அந்த சட்டமன்ற தொகுதியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டா இங்கேயே வந்து சட்டமன்ற தொகுதியோட பெயர், எண் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா?
ஸோ அதே மாதிரி நீங்கள் நாடாளுமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, சட்டமன்றம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே நாடாளுமன்றம் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்தது கீழே இங்கே ப்ளூ கலர் செக் பாக்ஸ் இருக்குது, அதை ஓகே கொடுத்துங்க. அதை ஓகே கொடுத்து உங்களோட பெயர், ஸோ உங்களோட பெயர் வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே பக்கத்துலேயே சர்நேம் என்டர் பண்ணணும். அதாவது மேலே உங்கள் ஆதார் கார்டில் எப்படி பெயர் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் என்டர் பண்ணிருங்க. இங்கே ஃபஸ்ட்டில் வந்து முதல் பெயர் அப்படின்னா ஃபஸ்ட் நேம், இங்கே லாஸ்ட் நேம். ஃபஸ்ட் நேமில் உங்களோட பெயர் என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு அது எல்லாமே கேப்ஸ்லேயே கொடுத்துங்க. என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழில் தமிழ்லேயே நீங்கள் கொடுத்துங்க, கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ மேலே இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா கீழே தமிழில் அதுவே வந்துடும். சில லெட்டர்ஸ் தப்பாக இருக்குதுன்னா நீங்கள் இந்த கீபோர்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே வந்து உங்களோட ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் உங்கள் அப்பா பெயரும் பக்கத்தில் சேர்ந்து இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை கொடுத்துங்க. பக்கத்துலேயே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நான் ட்ராப் டவுன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தின் முழுமையான முன்புற தோற்றத்தை காட்டுகின்ற வெள்ளை பின்னணி கொண்ட, அதாவது ஒயிட் பேக்ரவுண்ட் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே அப்லோட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஃபோட்டோ வந்து உள்ளே அப்லோட் பண்ணிட்டேன். இங்கே ஃபோட்டோ டாட் ஜேபிஜி அப்படின்னு வந்துருச்சு. அடுத்தது அடுத்தது அப்படின்னு இருக்கும். இங்கே ப்ளூ கலர், அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் யாரேனும் உங்கள் உறவின் பெயர் அப்படின்னு இருக்கும். தந்தை, தந்தை பெயர்னால் நீங்கள் தந்தை பெயர் கொடுத்துங்க. தந்தை பெயர் அல்லது தாய் பெயர், கணவன் பெயர், மனைவி பெயர், இது எல்லாமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். எல்லாமே கொடுக்க முடியாது, ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். நான் என்னோடய ஃபாதர் நேம் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு அதுக்கு கீழே அப்படியே தமிழில் வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ உறவினர் பெயர் நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்படின்னு இருக்கும் அந்த கார்னரில், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே தொடர்பு கொள்வதற்கான விவரங்கள், கைபேசி எண் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து சுய கைபேசி எண் அல்லது மேலே குறிப்பிட்ட உறவினர்னா சுய கை கைபேசி எண் உங்களோடதையே நீங்கள் கொடுத்துங்க. இங்கே கொடுத்துட்டு இப்போ நான் மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன். அடுத்தது மின்னஞ்சல் முகவரி. மின்னஞ்சல் உங்களது இருந்தால் கொடுக்கலாம், அல்லது மேலே குறிப்பிட்ட ஒரு உறவினர் உங்கள் அப்பாவோடது இருந்தாலும் கொடுக்கலாம். ஸோ எதுவோ அது ஓகேங்களா. இப்போ நான் சுயன்னு செலக்ட் பண்ணிட்டேன். அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். மெயில் ஐடி கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொபைல் நம்பரும் கொடுத்தாச்சு, மெயில் ஐடியும் கொடுத்தாச்சு. அடுத்து அடுத்ததுன்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். அடுத்தது கொடுத்ததுமே இங்கே இப்போ ஆதார் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் விவரங்கள், ஆதார் எண் அப்படின்னு இருக்குது. என்னிடம் ஆதார் இல்லாததால் எனது ஆதார் எண்ணை வழங்க முடியவில்லை அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுத்த அப்படின்னா என்ன வருதுன்னா அடுத்தது போகும். ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆதார் நம்பர் இங்கே கொடுத்துருங்க. டுவெல் டிஜிட் ஆதார் நம்பர் இங்கே என்டர் பண்ணிடுங்க. நான் இப்போ ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன், பன்னிரெண்டு இலக்கம். அடுத்தது அடுத்தது அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டரானு இருக்கும். மேல்னா மேல் கொடுத்துருங்க. மேல் கொடுத்து அடுத்தது அப்படின்னு இருக்கும், அடுத்தது கொடுத்துருங்க. அடுத்தது கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது டேட்டு, மந்த்து, இயர் அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துங்க. வயதுக்கான சான்று வந்து கேட்குறாங்க. ட்ராப்டவுன் வந்தது இங்கே பாருங்கள், பிறந்த தேதிக்குரிய ஆதாரத்துக்கான ஆவணம் அப்படின்னு கேட்குது. நீங்கள் இதை எஸ் கொடுத்துட்டு இதில் என்ன ஆவணமோ, அதாவது உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கா, பேன் கார்டு இருக்கா, டிரைவிங் லைசன்ஸா, அல்லது டென்த்து மார்க் ஷீட்டா, உங்களோட பாஸ்போர்ட்டா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கம்பல்சரி ஆவணமாக கொடுக்கணும். ஓகேங்களா? அல்லது பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு கொடுத்துட்டேன். ஆதார் கார்டு கொடுத்ததும் இப்போ ஆதார் கார்டுக்கு உண்டான இப்போ அந்த ஃபைல் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நம்ம முன்னாடி ஃபோட்டோ அப்லோட் பண்ணோம், அதே மாதிரி ஃபைலை நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஒருவேளை பிறந்த தேதிக்கான ஏதாவது சான்று இதில் இருக்கக்கூடியது உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா இங்கே வந்து பிறந்த தேதிக்கான வேறு எதுவும் ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிறதுல இல்லை, ஆனால் வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ஆவணம் இருந்தால் அதை செலக்ட் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இப்போது என்னோடய ஃபைலை சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ என் ஃபைல் சூஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆதார் அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கும் கீழே அப்படியே ட்ராப் டவுன் வரேன். அடுத்தது அப்படின்னு இருக்கும், அடுத்து கொடுத்துறேன். அடுத்து கொடுத்தும் பார்த்தீங்கன்னா தற்போதைய முகவரி நம்ம கொடுக்கணும். நம்ம முகவரியை என்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், என்னோட ஃபஸ்ட்டு கதவு எண் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என்னோட தெரு பெயர் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நகரம் கொடுத்துட்றேன். என்னோட அஞ்சல் அலுவலகம் கொடுத்தாச்சு. அஞ்சல் குறியீட்டு எண் என்னோட பின்கோடும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் எந்த வட்டமோ அந்த தாலுக்காவை நான் கொடுத்துட்றேன். அதுக்கும் கீழே மாவட்டம் கொடுத்தாச்சு. இது எல்லாமே கொடுத்தாச்சு. அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். இப்போது விண்ணப்பதாரர் அல்லது பெற்றோர் அல்லது குழந்தைகள் யாரானும் அவரோட முகவரி சான்று வந்து நம்ம பதிவேற்றம் செய்யணும். இங்கே வசிப்பிடத்திற்கான சான்று அப்படின்னு அதை கொடுத்தீங்கன்னா கீழே வந்து உங்களோட water pillow, electricity pillow, gas connection pillow ஏதாவது ஒன்று கொடுங்க. அடுத்து ஆதார் கார்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்க, டே லீஸ் வச்சுருக்கீங்க, சேல் லீடாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க. நான் ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு கொடுத்துட்டேன். ஆதார் கார்டு கொடுத்துட்டு இங்கே வசிப்பிட சான்றுக்கான ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். இப்போ நான் அந்த ப்ரூஃப் கொடுத்தாச்சு. ப்ரூஃப் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆதார் நான் கொடுத்துட்டேன், அதனால் ஆதாரம் வருது. இப்போ அடுத்து அப்படின்னு இருக்குது, அடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உடல் இயலாமை வகை, அதாவது நீங்கள் டிசேபிலிட்டியாக இருந்தீங்கன்னா இதை கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ அது நமக்கு தேவையில்லை. அடுத்தது இப்போ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து அடுத்து அப்படின்னு இருக்கும். அடுத்தது வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே குடும்ப உறுப்பினர், நான் தற்போது வசிக்கும் முகவரிக்கும் வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே சேர்க்கப்பட்டுள்ள குடும்ப உறுப்பினர் விவரங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அது வந்து நீங்கள் உங்களோட ஃபாதர் நேமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபாதர் நேம் கொடுத்துக்கலாம். கொடுத்து உறவு முறை அப்படின்னா ஃபாதர்னு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். யாருன்னு கேட்குது, அதில் நீங்கள் அதை கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ தமிழ்நாடு அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஸ்டேட்டு கொடுத்துங்க, எஸ் டுவெண்ட்டி டூன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அசம்பிளி, எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி கொடுத்துங்க. கொடுத்தாச்சு. இதில் போலிங் ஸ்டேஷன் அதையும் நீங்கள் கொடுத்துருங்க. இதெல்லாம் கரெக்டாக உங்கள் பிஎல்ஓட்டு கேட்டீங்க அப்படின்னாலே அவங்களே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? நான் சர்ச் கொடுத்துட்டேன். சர்ச் கொடுத்து my relative name existing electoral பேர் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்து கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து அப்படின்னு இருக்கும். நீங்கள் அடுத்து கொடுத்துருங்க. அடுத்து கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நகரமோ கிராமமோ அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. கொடுத்துட்டு உங்களோட மாநிலம், மாநிலம் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. அடுத்து மாவட்டம், மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டம் கொடுத்துருங்க. ஸோ இந்த டேட்டை நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு அது அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து இப்போ என்ன பண்ணுன்னா, நான் முதல் முறையாக வாக்காளர் பட்டியல் சேருவதற்கான விண்ணப்பிக்கிறேன். எந்த சட்டமன்ற தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் எனக்கு பெயர் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி, வயதிற்கான சான்று, குறிப்பிட்ட ஆவணங்கள் எதுவும் என்னிடம் இல்லை. எனவே வயதிற்கான சான்று ஆதாரமாக கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணத்தை நான் இணைக்கிறேன். சப்போஸ் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ கீழே உங்களோட இடம், எந்த இடத்துலேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடம் கொடுத்துக்கலாம். அது போக எந்த டேட்டோ டேட் கொடுத்துட்டு ஸோ இப்போ இந்த இடம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த டிக்ளரேஷன், இதுதான் பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன். இந்த இடம் கொடுத்துருங்க. தேதி இன்றைக்கி தேதி கொடுத்துட்டு கடவு குறியீடு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து இங்கே வந்து நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை ஓடிபி கொடுத்து முன்னோட்டம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் முன்னோட்டத்தை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பேஜ் ஒன்று சப்மிட் அப்படின்னு காட்டும். ஸோ சப்மிட் காட்டும். இப்போ என்னென்னா ஆதாரில் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். ஸோ இதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய கேப்சா குறியீடு என்டர் பண்ணிடுங்க. உங்களோட மொபைல் நம்பர் இங்கேயே ஷோ ஆகும். அதுக்கு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நாலு இலக்கம் அல்லது ஆறு இலக்கம் ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணி முன்னோட்டம் ப்ரிவியூ பார்த்துக்குங்க. ப்ரிவியூ பார்த்ததுக்கப்புறம் கீழே சப்மிட் அப்படின்னு இருக்கும், அல்லது கீப் கீப் சப்மிட் அப்படின்னு இருக்கும். கீப் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன ஆதார் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஆதார் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஆறு இலக்க ஓடிபியை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எனக்கு ஃபார்ம் சிக்ஸ்னு வந்துருச்சு. ஃபார்ம் சிக்ஸு அப்படிங்கிறது நியூ ஓட்டர் ஐடிக்காக அப்ளை பண்ணுது. இதில் எலக்ட்ரல் நேம் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஓகேங்களா? இதில் நீங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் ஓகே கொடுத்துருப்பீங்க. மேலே அக்னாலஜ்மெண்ட் நம்பர் அப்படின்னு வந்திருக்கும். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். இதை காப்பி பண்ணி வச்சுட்டு ஸோ அதை காப்பி பண்ணி வச்சுட்டு இங்கே ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தது இங்கே எஸ் டுவெண்ட்டி டூ இந்த மாதிரி ஆரம்பிக்கும். அதை ஆரம்பிக்கிறத அப்படியே நீங்கள் இங்கே காப்பி பண்ணி போட்டுருங்க. ஸோ இங்கே காப்பி பண்ணி போட்டதுமே சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் ஒரு வேளை வரல அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி அந்த புதிய ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற ரியல் டைமாக நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நியூ ஓட்டர் ஐடிக்கான அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி பதினாலாம் தேதி அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் சப்போஸ் உங்களோட ஓட்டர் ஐடியை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓட்டர் ஐடியில் பேர் இருக்குது அப்படின்னாலுமே சப்போஸ் நீங்கள் ஓட்டர் ஐடியை வச்சுருந்தாலும் உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில், அதாவது sir form கொடுக்கலனா வரைவாக்காளர் பட்டியலில் பெயர் வராதுன்னு டெஃபினட்டாக சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம சேவையை எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஓட்டர் ஐடி புதுசாக அப்ளை பண்ணணும், ஓட்டர் ஐடியில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் அண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் ஹாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு ஓட்டர் கரெக்ஷன் அல்லது நியூ ஓட்டர் அப்படின்னு அனுப்பிச்சிங்கன்னா நம்ம அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.